ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, My V three நடந்துக்கிட்டு இருக்க ஒரு சில அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். கடந்த ஒரு வாரமாக நம்மளோட யூடியூப் சேனலில் இதை பற்றி தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? இப்போது இன்றைக்கி மக்களுடைய மனநிலைமை என்ன, Md சார் வீடியோ பேசுவார்னு சொல்லி சொன்னாங்க, இன்னும் வரலை. அதை பற்றி கருத்து என்ன? பேமெண்ட்டு இன்றைக்கி சனிக்கிழமையாச்சு, சொன்ன அதாவது முப்பதாம் தேதி வரைக்கும் சொன்னாங்க. சொன்ன டேட்டு முடிய போகுது. இன்றைக்கி பேமெண்ட் வருமா வராதா, இல்லை அல்லது Md சார் பேசுவாரா பேச மாட்டாரா, நிறுவனம் என்ன நிலைமையில இருக்குது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஒரு விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், அதை மட்டும் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்குங்க. இன்றைக்கி நம்ம நிறுவனத்தை வச்சு பல பேர் பல விதமாக வெளியில் வந்து பாசிட்டிவாகவோ இல்லை நெகட்டிவாகவோ பேசிக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? பாசிட்டிவாக சொல்கிறது நமக்கு ஆறுதலாக இருக்குது, நெகட்டிவாக பேசுகிறது நமக்கு மனசை ரொம்ப பாதிக்குது. இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்கிற உண்மை அதுதான். சில பேர் இதை சாதகமாக வச்சுட்டு யூடியூப்னா என்னன்னே தெரியாமல் கூட சில பேர் அதில் வந்து உள்ளே வந்துட்டு நிறுவனம் அப்படி நிறுவனம் இப்படி அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டு அதை எடுத்து ஷேர் பண்ணி விட்டுட்டு அதை ஒரு நபர் எடுத்து அதை பார்த்து அதை ஒரு அம்மா இன்றைக்கி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுது, சார் இந்த வீடியோ பாருங்கள் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு. ரெண்டு நாளாக நான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன், மனசுக்கு ஆறுதலாக இருந்தோம்னு சொன்னவங்க இன்றைக்கி அந்த வீடியோ பார்த்துட்டு மனசு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இதுதான் மக்களுடைய நிலைமை. அது ஃபஸ்ட்டு ஒன்று புரிஞ்சுக்குங்க. ஓகேங்களா? ரெண்டாவது என்ன அப்படின்னா, இன்றைக்கி நம்ம My V three இவ்வளோ நாள் பயணிச்சிருக்கோம். சில பேர் டே ஒன்லேருந்து இருந்திருப்பாங்க, சில பேர் பாதியில் வந்திருப்பாங்க, சில பேர் அது ஒன் பை ஒன்னாக, சில பேர் இப்போ மார்ச்சில் கூட சில பேர் வந்திருக்காங்க, பேமெண்ட் வாங்காமல் இருக்காங்க. அந்த மாதிரி நபர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. இன்றைக்கி My V three update என்னென்னு பார்த்தீங்கன்னா, My V three நிறுவனம் கண்டிப்பாக நமக்கு பேமெண்ட்டு தருங்க. இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதை மக்களாகிய நீங்கள் புரிஞ்சுக்குங்க. சரிங்களா? அது ஒரு ஆணித்தரமான ஆணித்தரமான உண்மையான விஷயம். பேமெண்ட்டு கண்டிப்பாக வரும், நிறுவனம் மூடிட்டு போகாது. மக்களாகிய ம இது My V three நிறுவனம் மக்களுடைய நிறுவனம். சரிங்களா? அதை ஃபஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதை மட்டும் மைண்டில் ஏற்றிக்குங்க. ரெண்டாவது, இன்றைக்கி வெளியில் இருக்கவங்க ஆயிரம் பேர் ஆயிரம் பேசுவாங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து மனசில் போட்டு ஏற்றிக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காதிங்க. சரிங்களா? நாம் சம்பாரிச்சா நாம் வாழ்க்கையை பார்ப்பாங்க, நம்ம குடும்பத்தை பார்ப்போம், நம்ம சுற்றி இருக்கவங்கள பார்ப்போம், நம்ம ஃப்ரெண்ட்ஸை பார்ப்போம். இதுதான் நடக்கும். வெளியில் கேலி பேசுகிறவங்க உங்களுக்கு ஒரு பத்து ரூபா கொடுத்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. சரி, கேலி பேசுனா அவன் சைடு போயிட்டு தான் பணம் வந்துச்சுன்னா கூட ஓ பரவாயில்ல பணம் வராதுன்னு நினச்சேன் பணம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டே இருப்பாங்க. அதே கேலி பேசுகிறவங்க நம்மளை My V three நிறுவனத்தை வச்சு ஓட்டுறவங்க நம்மளை பதில் பேசுகிறவங்க சொல்லிட்டு தாங்க இருப்பாங்க. அதில் வருத்தப்பட போகிறது நாம தான் அதை கேட்டுட்டு. சரிங்களா? தயவு செஞ்சு அந்த நெகட்டிவ் தாட்டை விட்டுருங்க. ரெண்டாவது, இன்றைக்கி சோசியல் மீடியாவில் அதிக அளவில் பயிர் பயிர ப பயிரப்பட்டுக்கிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா My V three நிறுவனத்தை பற்றி தான். நெகட்டிவ் கமெண்ட்ஸ் நிறையா ஒவ்வொரு பேரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. ஒவ்வொரு பேர் நிறுவனத்தில் பணம் இல்லை, My V three நிறுவனம் வராது, அவ்வளோதான், இனிமேல் பணம் கொடுக்காது, வராது, போகாது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம நிறுவனம் இன்னும் பேமெண்ட் கொடுக்காம இருக்காங்க. அந்த மாதிரி நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் கண்டிப்பாக வரதான் செய்யும். பாசிட்டிவாக கொடுத்துக்கிட்டு இருக்கும்போதே நம்ம நெகட்டிவாக கமெண்ட்ஸ் நிறையா வந்துச்சு. இன்றைக்கி நமக்கு சொல்லவா வேணும்?
சரிங்களா? அதை பற்றிலாம் யாரும் மனசில் போட்டு ஏற்றிக்கிட்டு வருத்தப்படாதீங்க, அதை விட்டுருங்க. சரிங்களா? பேமெண்ட்டை பற்றி அஃபீஷியலான நியூஸ் என்ன அப்படின்னா, கண்டிப்பாக Md சார் வந்து சொல்லுவார், கன்ஃபார்ம் சொல்லுவார். Md சாரோ இல்லை டைரக்டர் மூலியமாகவோ கன்ஃபார்ம் நமக்கு ஒரு நல்ல செய்தி கன்ஃபார்ம் வரும். சரிங்களா? இன்றைக்கி நைட்டோ இல்லை நாளைக்கோ, சரிங்களா, கண்டிப்பாக நமக்கு வரும். அதை மட்டும் நீங்கள் நம்புங்க, நம்புங்க, நம்புங்க. இப்போ நிறையா வந்து பீப்புள்ஸ் வந்து முன்னாடிலாம் வந்து ஜூம் மீட்டிங் வரவே மாட்டாங்க. எப்போது மார்ச் மாதத்துக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஜூம் மீட்டிங் ஐம்பது பேர் அறுபது பேர் இவ்வளோ தான். இன்றைக்கி ஜூம் மீட்டிங் நூறு பேர்த்துக்கு மேலே போக முடியாது. ஆனால் நூறு பீப்புள்ஸு உடனே வந்துடுறாங்க. ஜூம் மீட்டிங் லிங்க் அமுச்சு உடனே அஞ்சு நிமிஷத்தில் வந்துடுறாங்க. சரிங்களா? இதை பற்றிலாம் நான் ஒரு விஷயம் தனியாக நான் சொல்கிறேன். இதை பற்றிலாம் ஒரு வீடியோவே போட வேண்டியது இருக்குது. சரி, மக்களாகிய உங்களுக்கு இதை பற்றி தனியாக ஒரு வீடியோ போட வேண்டியது. இன்றைக்கி நம்ம நிறுவனத்தில் ஒரு பிரச்சனை அப்படின்னு உடனே எல்லாருமே வந்து வந்து உள்ளே பூந்து அவ்வளோ கேள்வி கேட்குறீங்க. எல்லாம் பாசிட்டிவான விஷயம் தான் அது. ஓகே, நீங்கள் கேட்குற கேள்விலாம் ஓகேங்களா? நம்ம இந்த இன்றைக்கி ஜூம் மீட்டிங்கை இதை பற்றிலாம் நம்ம அடுத்து பார்ப்போம். இன்றைக்கி ஜூம் மீட்டிங்கில் என்ன நடந்துச்சு அப்படின்னா, சில பீப்புள்ஸ் கேள்வி கேட்குறாங்க, அதுக்கு லீடர்ஸ் வந்து சில பேர் கோபமாக பதில் சொல்கிறாங்க. லீடராகிய நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறத பார்க்குறவங்க யாராவது லீடராக இருந்தீங்க அப்படின்னா ஒரு விஷயம் புரிஞ்சுக்குங்க. மக்கள் கண்டிப்பாக கேள்வி கேட்பாங்க. சரிங்களா? மக்களாகிய ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மனநிலையில் இருப்பாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கேரக்டரில் பேசுவாங்க. சரிங்களா? அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் லீடராக நீங்கள் பதில் சொல்லணும். சரிங்களா? நீங்கள் ஜூம் மீட்டிங் அட்டன் பண்ணதில் சில பேர் கேள்வி கேட்குறாங்க, பேமெண்ட் என்ன சார், அப்படி சார், இப்படி சார், எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது சார், வீடியோ பேசிகிட்டு இருக்கேன். எனக்குமே நான் இன்றைக்கி வீடியோ பேசுகிறேன் அப்படின்னா மக்கள் எந்த ஒரு தவறான எண்ணத்துக்கோ எந்த நிலைமைக்கோ போகக்கூடாது. நம்ம நிறுவனம் வந்து நிலச்சி நிற்கும், நம்ம நிறுவனம் வந்து ஏமாற்றிட்டு போகிற நிறுவனம் கிடையாது. அதை புரிய வைக்கிறதுக்காக தான் நான் வீடியோ பேசுகிறேன். சரிங்களா? இதனால எனக்கு ஒரு லாபமோ ஏதோ கிடையாது. சரிங்களா? நிறையா பேர்த்தோட சூழ்நிலையை நம்ம மனநிலையை மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு பாசிட்டிவான எண்ணத்தில் நான் வீடியோ இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். அது மாதிரி லீடரு லீடராகி நீங்கள் ஜூம் மீட்டிங்கில் யாராவது கேள்வி கேட்டாங்க அப்படின்னா அதுக்கு உண்டான பதில் தெரிஞ்சால் சொல்லுங்கள், இல்லைனா வெயிட் பண்ணுங்கன்னு ஹார்டாக ஹார்ஸாக சொல்லாமல் ஒரு அன்பாக சொல்லுங்கள். ஏன்னா மக்களாக ஒவ்வொருத்தரும் ஒரு கேள்வி கேட்கும் போது அவங்க கோவத்தோடு தான் கேட்பாங்க, இன்னும் வேறு மாதிரி கூட கேட்பாங்க. அதெல்லாம் லீடராகி நீங்கள் நம்ம நிறுவனத்தை லீடராக இருக்கவங்க நிறுவனத்தை பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் தெரியும். அப்படி ஒரு நபர் தான் லீடராக இருப்பாங்க. அவங்க நீங்கள் பாசிட்டிவாக பதில் சொல்ல முடியலனாலும் கோவமாக பேசாதீங்க. சரிங்களா? அதை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் புரிஞ்சுக்க. ஏன்னா அது மக்களோட மனநிலைமை வேறு மாதிரி கொண்டு போய் விட்டுரும். அதுக்கு தான் ஜூம் மீட்டிங் நடத்துறீங்க. நீங்கள் இவ்வளோ பிரச்சனையிலையும் மக்களுக்கு ஜூம் மீட்டிங் நடத்திக்கிட்டு இருக்கிறது நம்ம நிறுவனத்தின் மேலே உள்ள நம்பிக்கையால் தான் இன்றைக்கி இவ்வளோ பிரச்சனை ஜூம் மீட்டிங் நடந்துக்கிட்டு இருக்குது, நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ஜூனில் வந்து ஜூம் மீட்டிங் நடத்திக்கிட்டு இருக்க காரணம் நம்ம நிறுவனம் நிலச்சி இருக்குங்க. இன்னும் மக்களுக்கு நிறுவனம், மக்களுக்காண்டி நிறுவனம் என்றென்றும் இருக்கும் அப்படின்னு ஒரு நி காட்டுறதுக்காக தான் இன்றைக்கி ஜூம் மீட்டிங் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதை மக்களாகி நீங்கள் புரிஞ்சுக்குங்க. சரிங்களா? இன்றைக்கி நம்ம நிறுவனம் விட்டுட்டு போகிறதா இருந்தால் என்றைக்கோ விட்டுட்டு போயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தூரம் இவ்வளோ போராட்டத்தை கடந்து இந்த நிறுவனத்தை நட நடத்தணும் அப்படின்னு நம்ம Md சாரு அவ்வளோ முயற்சி பண்ணிகிட்டு இருக்காரு. இந்த ஒரு கட்டத்தை மட்டும் நம்ம தாண்டிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை சத்தியமாக நல்லா இருக்குங்க. இன்றைக்கி ஒரு நிறுவனம் நமக்காக ஒரு சில தடைகள் வந்திருக்கு. அந்த தடைகளை முறியடித்து அடுத்தது வெற்றிகரமாக இதை விட பயங்கரமாக கண்டிப்பாக நிலைச்சு நிற்போம். இந்த நமக்கான நம்ம குடும்பத்துக்கு வந்திருக்க கஷ்டங்க இது. My V three family அத்தனை லட்சம் பேரும் இன்றைக்கி my V three யூடியூப்பில் சர்ச் பண்ணுறவங்களா இருக்கட்டும், வாட்ஸ்அப்பில் தேடுறவங்களா இருக்கட்டும், இன்றைக்கி பேமெண்ட்டை வராதமாக வர காத்திருப்பீங்க பார்த்தீங்களா. எல்லாத்துக்குமே இருக்கும் my V three நம்ம எல்லாம் ஒரு ஃபேமிலி. என் வீடியோ பார்க்குற நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது, நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது, சரியா? அந்த மாதிரி ஒரு நபர் இன்றைக்கி எல்லாம் ஒரு ஒரு குடும்பமாக இருக்கும். இந்த குடும்பத்தில் ஒரு சில பிரச்சனைகள் உள்ளே வந்து சில தீய சக்திகளால் உள்ளே வந்து இன்றைக்கி ஒரு குடும்பத்தில் பிரச்சனை நடந்துட்டு இருக்குது. இந்த குடும்பமாகிய நாம் ஒன்றா இருந்து இதை கட்டி காப்பாற்றி இந்த குடும்பத்தை நம்ம வந்து வளர்க்கணும், சரியா? நடைமுறைப்படுத்தணும், சந்தோஷமாக இருக்கணும். மக்களாகிய நீங்கள் இவ்வளோ நாள் பொறுத்துட்டீங்க, இன்னும் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க, நமக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும், சரிங்களா? யாரும் எந்த ஒரு வெளியில் சொல்கிறதே கேட்டு எந்த ஒரு தவறான செயலுக்கு தவறான சொல்லுக்கு போகாதீங்க. அதை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்குங்க, சரிங்களா? இந்த வீடியோ கூட மறுபடியும் இன்றைக்கி மக்களோட கருத்தை கேட்டுட்டு தான் நான் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். இது வந்து எல்லோரும் சொல்கிற மாதிரி தான் நானுமே சொல்லியிருக்கேன். எல்லோரும் ஜூம் மீட்டிங்கில் மற்றவங்க எப்படி சொல்கிறாங்க, மற்ற டேரக்டர்ஸ் அத்தாரிட்டிஸ் எப்படி சொல்கிறாங்களோ அதே மாதிரி தான் நானும் இந்த வீடியோவில் பேசியிருப்பேன், சரிங்களா? மக்களோட மனநிலைமை புரிஞ்சுக்கிட்டு தான் நானும் பேசியிருக்கேன். உங்கள் நிலைமையில தாங்க நானுமே இருக்கேன், சரிங்களா? எனக்கும் நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்குது. சில பேர் சொல்லியிருந்தீங்க, நான் சீலிங் முடிச்ச ஒரு நபர் பேசுகிறேன், நீங்கள் சீலிங் முடிச்சிங்க சார், உங்களுக்கு என்ன நீங்கள் இப்போ பணம் வந்திருக்கும், உங்களுக்கு போட்ட காசு வந்திருக்கும் சார், சீலிங் முடிச்சிட்டா சார் என்னோடய கஷ்டம் என்ன இருக்குன்னு யாருக்காவது தெரியுமா? யாருக்கும் தெரியாது. எனக்கு அவ்வளோ கூடிய கஷ்டம் இருக்குது. இன்றைக்கி நான் உங்கள் உங்களுக்கு முன்னாடி இந்த வீடியோவில் வந்து பேசுகிறேன்னா my V three நிறுவனம் மட்டும்தாங்க காரணம், சரிங்களா? அந்த ஒரு மக்களுக்கு சேவை செய்யணும் எண்ணத்தில் தான் இன்றைக்கி அந்த வீடியோவை நான் பேசிக்கிட்டு இருக்கேன், சரிங்களா? எல்லாம் நெகட்டிவ் கமெண்ட்ஸில் தயவு செஞ்சு விட்டுருங்க. இப்போ இருக்கிற நமக்கு ஒரே பிரச்சனை பேமெண்ட்டு. அதுக்கு உண்டான அப்டேட்டு கண்டிப்பாக வரும் வரும் வரும், சரிங்களா? வேறு யார் சொல்கிறதும் கோவப்பட்டு பேசாதீங்க, கொஞ்சம் பொறுத்துங்க. நம்ம குடும்பத்துக்கு வந்திருக்கிற ஒரு சில பிரச்சனை அதை நம்மளாம் சேர்ந்து தான் சரி செய்யணும், சரி செய்யணும், சரி செய்யணும், சரிங்களா? நம்ம எப்படி பேமெண்ட்டு நம்ம நிறுவனம் மாதம் மாதம் கொடுத்துருப்ப எப்படி சந்தோஷப்பட்டு அதை பெருமையாக வந்து ஜூம் மீட்டிங்கில் பேசுகிறதும், ஜோனல் ஆஃபீஸ் போய் பேசுகிறதும், வெளியே மக்கள்கிட்ட ஐடி எடுக்கிறப்ப பேசுறதும் எவ்வளோ சந்தோஷமாக பேசுனீங்க. இன்றைக்கி ம நிறுவனத்துக்கு வந்திருக்கிற ஒரு சில பிரச்சனைகளை தடுக்கும், அதுக்கும் நமக்கு பங்களிப்பு கண்டிப்பாக வேணும். பங்களிச்சிங்க, மூணு மாதம் பங்களிச்சிங்க, நாலாவது மாதம் முடிஞ்சிருச்சு, எல்லோரும் ஒத்துழைப்பு கொடுத்தீங்க. இன்னும் ஓர் ஓரிரு நாட்கள் அவ்வளோதான். அதுலேயே நமக்கு ஒரு நல்ல அப்டேட் கண்டிப்பாக வந்துடும். காத்திருப்போம், கண்டிப்பாக நல்ல அப்டேட்டுக்காக நம்ம காத்திருப்போம். நிறுவனம் மறுபடியும் சொல்கிறோம், நிறுவனம் நம்மளை கைவிடாது, விடாது, விட மாட்டாங்க. நல்லவர்கள் லட்சியம் வெல்வது சத்தியமாக நிச்சயங்க. My V three நிறுவனம் இது மக்களுடைய உண்மையான நிறுவனம், அதை மட்டும் புரிஞ்சுக்குங்க. நாம் வந்து சும்மா சொல்லுங்க, வாழ வைத்து வாழ், தீமைக்கும் நன்மை செய், உண்மையை உறக்கச் சொல்லுவோம் அப்படின்னு சும்மா இல்லைங்க. சும்மா வாய் வார்த்தைக்கு சொல்லி போகலாம். இன்றைக்கி எத்தனையும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம், சரிங்களா? இன்றைக்கி வாழ வச்சு தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம் இவ்வளோ நாளாக, இனிமேல் அப்படி தான் இருப்போம். தீமைக்கும் நன்மை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். நம்ம நிறுவனத்தை பற்றி தப்பாக பேசுகிறவங்களும் சரி, நெகட்டிவ் ஏதோ எவ்வளவோ பேர்த்துக்கும் நம்ம நிறுவனம் பேமெண்ட்டு கொடுத்துக்கிட்டு தான் இருந்துச்சு, இனி கொடுக்க போகுது.
சரிங்களா? அதுவும் பார்க்க தான் போகிறாங்க. எவ்வளவோ பேர் கஷ்டப்பட்டவங்க உள்ளே வந்திருக்காங்க. தீமை செய்கிறவங்களுக்கும் நம்ம நன்மை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது உங்களுக்கே தெரியும். நம்ம நிறுவனத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். உண்மையை உறக்க தான் இன்னமும் சொல்லிக்கிட்டு இருக்கோம் ஒவ்வொரு விஷயமும். இதை பற்றி மக் ஒரு சில மிஸ்டேக்ஸ் வந்து மக்கள்லாம் நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இன்றைக்கி நிறைய பேர் கால் பண்ணி, சார் நான் இத்தனை பேர்த்த ஜாயின் பண்ணி விட்டேன் சார், இத்தனை பேர் என்ன நம்பி ஜாயின் பண்ணாங்க சார். அதெல்லாம் மக்கள் செஞ்ச ஒரு சில பேர் நீங்கள் செஞ்ச தப்பு. சரிங்களா? கம்பெனியை நம்ம நிறுவனத்தை My V three நிறுவனத்தை புரிஞ்சுக்கிட்டு வந்தவங்க யாருமே மோஸ்ட்லி ஹார்ஸாவோ ரொம்ப இதாகவோ கேள்வி கேட்க மாட்டாங்க. ஒரு சில பேர் சில தப்புகள் பண்ணியிருப்பீங்க. அதை பண்ணிட்டு வாங்க, இதை பண்ணிட்டு உள்ளே வாங்க, நான் இருக்கேன், அப்படி இருக்கேன், நீங்கள் இப்படி பண்ணுங்க, அதெல்லாம் ஓப்பனாக சொல்ல முடியாது. இதை பற்றிலாம் இன்னொரு வீடியோவில் நான் கண்டிப்பாக அந்த பேமெண்ட் கொடுத்ததுக்கப்புறம் மக்களாகிய நீங்கள் என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கேன்னு நான் அதுக்கு தனியாகவே ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். அந்த மாதிரி நபர்களை நீங்கள் ஜாயின் பண்ணி விட்டதுனால அந்த மாதிரி நபர்கள் கேள்வி கேட்டாங்க அப்படின்னா உங்களால் பதில் சொல்ல முடியாத நிலைமையில நீங்கள் இருக்கிறீங்க. சரிங்களா? அது நீங்கள் செஞ்ச மக்களாகிய நீங்கள் செஞ்சது தப்பு தான். என்னை நம்பி வா, என்ன நம்பி வா அப்படின்ட்டு நிறுவனத்தை புரிஞ்சுக்கிட்டு வந்திருந்தாங்க அப்படின்னா இந்த கேள்வி உங்களை வந்து எனக்கு நான் வந்து பர்ச்சேஸ் பண்ண பணத்தை கொடு, நான் சிஎம் அப்கிரேட் பண்ண பணத்தை கொடுன்னு உங்களை கேட்க மாட்டாங்க. சரிங்களா? கம்பெனி நம்ம நிறுவனத்தை புரிஞ்சுக்காத வரவங்க தான் இந்த கேள்வியெல்லாம் கேட்பாங்க. அது உங்களோட மிஸ்டேக் தான். சரிங்களா? அதுக்காண்டி நான் தப்பு சொல்லலை. எல்லாரும் சம்பாதிக்கிறதுக்காக தான் உள்ளே வந்திருக்கோம். அது கண்டிப்பாக நடக்கும். நம்ம நிறுவனம் வந்து கண்டிப்பாக பேமெண்ட்டை கொடுக்கும். காத்திருப்போம். இன்னும் ஓரிரு நாட்கள் ஓர் அதை இன்றைக்கி நைட்டோ நாளைக்கு கண்டிப்பாக நமக்கு அப்டேட் வரும். இப்போ செய்யும். நம்பிக்கையோடு இருங்க, காத்திருங்க. இவ்வளோ நாள் காத்திருந்துட்டோம், இன்னும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்த கொஞ்சம் பொறுமையாக நம்ம இந்த தடைகளை மட்டும் மீறிட்டோம், இன்னும் கொஞ்சம் ஓரிரு நாட்கள் கொஞ்ச நாள் இதை மட்டும் மீறிட்டோம் அப்படின்னா நம்ம சூப்பராக இருக்கலாங்க. அவ்வளோ சூப்பராக பழையபடி நிமிர்ந்து வரலாம். இன்னும் ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணலாம். இன்னும் நல்லா சம்பாதிக்கலாம். நம்ம என்னெல்லாம் ஆசைப்பட்டோமோ அதை My V three நிறுவனத்தில் நம்ம அடையலாம். சரிங்களா? அதை மட்டும் புரிஞ்சுக்குங்க. இந்த கொஞ்சம் கஷ்டத்தை மட்டும் பொறுத்துக்குங்க. கண்டிப்பாக நம்ம நல்லது நடக்கும் My V three நிறுவனத்தினால. அதை மட்டும் புரிஞ்சுக்குங்க. Thank you friends, thank you.